அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கம். அதாவது இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களுடைய பாதுகாவலனாக திராவிட முன்னேற்றக் கழகம் அரணாக இருக்குன்னு சொல்லி அடிக்கடி இந்த வார்த்தையை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு நாளும் சிறுபான்மையினருடைய பாதுகாப்பாக இருந்தது இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் சரி, புரட்சித் தலைவி அம்மா இருந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் சிறுபான்மையினருடைய பாதுகாப்பாக இதுவரைக்கும் இருந்து வருகிறது. அதே போல் இஸ்லாமிய பெருமக்கள்லாம் நான் வந்து தவறாக எதுவும் சொன்னால் தம்பி மேலே நீங்கள் தம்பியை மன்னிங்க, தம்பி மேலே கோவப்படுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்லுகின்றது சரியாக இருந்தால் நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு பதில் சொல்லுங்கள். இதே தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்திலே ஒவ்வொரு நோன்பு நிகழ்ச்சியின் போதும் அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட அரிசியினுடைய மதிப்பு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி தருவேன் என்று சொன்னார், கூட்டி தந்தார்களா? அல்லது கிறிஸ்தவ பேராலயம் இருக்கட்டும் அல்லது பள்ளிவாசலாக இருக்கட்டும், பராமரிப்பு பணிக்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த பணத்திலிருந்து கூடி தருகிறேன் என்று சொன்னார்களே, கூட்டி தந்தார்களா? இல்லை ஹஜ் பயணம் செல்வதற்கும் சரி, புனித யாத்திரை செல்வதற்கும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் மானியத்தை கூட்டி தருவேன் என்று சொன்னார்களே, அவர்கள் செய்தார்களா? இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிக நாள் சிறை இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை விடுதலை செய்வேன் என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களே, அவர்கள் செய்தார்களா? அது மட்டும் இல்லை, திருப்பரங்குன்ற பிரச்சனையில் தீர்வு காண்பேன் என்று அனைத்து தரப்பிலிருந்தும் தமிழக அரசு பதிலளிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஏதாவது தீர்வு கண்டிருக்கா? என்ன ஏதாவது ஒன்று இல்லை அரசு வேலையில் உங்களுக்கு அதிக இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லி தந்தாங்களா? எதை செய்தாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு? நீங்கள் வந்து மனசாட்சிக்கு விரோதமாக அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் சிறுபான்மையோட பாதுகாப்பு என்று சொல்லி நீங்கள் அவங்க பின்னால் நிற்கிறீங்க. ஒன்றுமே புரியலை. கிறிஸ்தவ பெருமக்களும் இஸ்லாமிய சகோதர பெருமக்களும் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி அவங்க பின்னாடி நிற்கிறீங்க. சரி, நிற்கிறே தப்பு இல்லை, அது உங்கள் விருப்பம். ஆனால் அவர்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள் என்றதை நீங்கள் சொல்லணும். எனக்கு சொல்லணும், அவங்க மனசாட்சிக்கு, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, உங்களுடைய வளரும் இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக நமக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இதை பண்ணிச்சு, இதை பண்ணாங்க, இதை சொன்னாங்க, செஞ்சாங்க. ஹஜ் பயணம் செல்லக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் ஓய்வெடுப்பதற்காக ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு 2020லேயே ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டசபையில் வைத்து தெளிவாக சொல்லி அங்கே நிதி ஒதுக்கீடு செய்து விட்டார்கள். அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு இப்போ போய் அடிக்கல் நட்டியிருக்காங்க. ஆக எந்த ஒரு நன்மையும் சிறுபான்மையின மக்களை செய்யாமல் உங்களுக்கு நாங்கள் செஞ்சோம், உங்களுக்கு நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க. உங்கள்கிட்ட ஒரு வீக் பாயிண்ட் என்னென்னா, திமுக சொல்கிறத நீங்கள் அப்படியே நம்புறீங்க, அது மட்டும்தான் உங்களுடைய வீக் பாயிண்ட். பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்த ஸ்டேட்டில் எதையுமே இஸ்லாமிய சகோதரர்களோ முஸ்லீம் சகோதரர்களோ யாருமே நல்லா இல்லையா?
சொல்லுங்கள். அப்படி மீறி சொல்லியாச்சுன்னா உடனே சொல்லிடுவாங்க பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்கன்ட்டு. பாபர் மசூதி இடிக்கும்போது அந்த மாநிலத்திலும் காங்கிரசினுடைய ஆட்சி, மத்தியிலும் காங்கிரசினுடைய ஆட்சி, உளவுத்துறை காங்கிரசினுடைய உளவுத்துறை நிச்சயமாக தகவல் கொடுத்திருப்பார்கள். அப்படி என்றால் காங்கிரஸ் ஒத்துக்கிட்டோம், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், எங்களால் அன்னைக்கு திறனான ஆட்சியை கொடுக்க முடியலை, நாங்கள் திறனற்ற ஆட்சியை கொடுத்துட்டு வந்து ஒத்துக்கிட சொல்லுங்கள். ஒத்துக்கிட மாட்டாங்க. ஏனென்றால் உங்களை ஏமாற்ற வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரர்கள், அன்பு உடன்பிறப்புகள், இஸ்லாம் சகோதரர்கள் அனைவருமே ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் சகோதரருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன கட்சிகள்லாம் வச்சிருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஒவ்வொரு முறையும் அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடிவிட்டு இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டு, ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக திமுகவோடு போய் ஒண்டி இருக்கிறார்கள். அந்த ஒண்டி இருக்கிறவர்களை நம்பி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து ஏமாந்து விடாதீர்கள். அது மட்டும் இல்லை, அண்ணன் திருமாவளவன் இருக்காப்புல, அவர் பின்னாடியும் ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு சில நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பாக சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக ஒரு சில குரல் கொடுத்தாங்கிற நம்பி இருந்தாங்க. அவரும் இப்போ ஒரு 2 எம்பி சீட்டுக்காகவும் 4 எம்எல்ஏ சீட்டுக்காகவும் திமுகவோட போய் ஒண்டி கிடக்கிறாரு. அதனால் தயவு செய்து இஸ்லாம் சகோதரர்கள்லாம் சிந்தித்து பார்த்து தாங்கள் படிக்கின்ற அந்த குரான் வேதத்துக்கு துரோகம் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளால் தமிழ்நாடு நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்களை இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.